முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் கைது குறித்து பல்வேறு கருத்துக்கள் பலதரப்பாலும் தெரிவிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் அவருடைய முன்னாள் பிரத்யேக செயலாளர் என அறியப்பட்ட சுப்பிரமணியம் ஜீவன்ராஜ் பிள்ளையானை சென்று பார்வையிட்டதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு அந்த சந்திப்பு குறித்து அவரது முகப்புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ள விடயங்களையும் நேற்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்த கருத்துக்களையும் இங்கு தருகின்றோம். கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கிழக்கு மாகாணத்தின் முதலாவது அமைச்சர் கௌரவ சந்திரகாந்தன் ஆகிய அண்ணன் பிள்ளையானவர்களை சந்திக்கும் அரிய வாய்ப்பினை பெற்றேன். பல்வேறு சட்ட சிக்கல்களை தாண்டி அவரை பார்த்து பேச அனுமதி கிடைத்தது. ஆனால் முப்பது நிமிடங்கள் மட்டுமே வரையறுக்கப்பட்ட அந்த அனுமதியானது இரண்டு போலீசார் கூடவே இருப்பார்கள் என்பதோடு சந்திப்பின் போதான உரையாடல்கள் அனைத்தும் ஒலிப்பதிவு செய்யப்படும் எனும் நிபந்தனைகளுடன் தான் கிடைக்கப்பெற்றது. சந்திப்புக்கான நேரம் வந்தபோது அவருக்கு எப்படி ஆறுதல் வார்த்தைகள் சொல்லப் போகிறேன் என்று மனம் சஞ்சலிக்க தொடங்கியது. ஆனால் அதற்கு வேலை இருக்கவில்லை. அண்ணனின் மனோதிடம் கொஞ்சமேனும் குறைந்திருப்பதை உணர முடியவில்லை. தன்னில் குற்றமேதுமில்லை என்பதை சொல்லி உறுதியான வாக்குமூலங்களை தான் வழங்கிவிட்டதாகவும் அதன் பின்னரும் தன்னை வீணாக தடுத்து வைத்திருக்கிறார்கள் என்றும் அவரது பேச்சின் மூலம் உணர முடிந்தது. தன்னை பற்றி அவர் அதிகம் பேசவில்லை. ஆனால் கட்சியின் நிலை பற்றியும் தேர்தல் பிரச்சாரங்கள் பலவீனமடைந்துவிடக் கூடாதென்பதிலும் அதிக அக்கறை கொண்டு விசாரித்தார். கட்சியில் போராளிகள் அனைவரும் தேர்தல் வெற்றிக்காக முழு மூச்சோடு உழைக்குமாறு கேட்டுக்கொள்ளச் சொன்னார். அது மட்டுமன்றி நமது மக்களுக்கு நம்மாலான அனைத்து வழிகளிலும் முடிந்தவரை பணி செய்துள்ளோம். அதற்குரிய பலனை மக்கள் மீளத் தருவார்கள் என்றும் விரைவில் தான் விடுதலையாவேன் என்றும் உறுதியுடன் அவர் காத்திருக்கிறார். இவ்வாறு அவருடைய முன்னாள் பிரத்யேக செயலாளர் என அறியப்பட்ட சுப்பிரமணியம் ஜீவன் ராஜ் பிள்ளையானை நேரில் சென்று பார்வையிட்ட விடயத்தை பதிவிட்டிருக்கிறார். அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டிருக்கிறார். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலேயே இந்த விடயங்கள் தெரிய வந்தன என்று நேற்றைய தினம் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை தெரிவித்தார். செய்தியாளர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் மேலும் தெரிவித்தவை: கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தப்பட்ட விடயத்துடன் பிள்ளையான் தொடர்பு பட்டுள்ளார் என்ற விடயம் மாத்திரமே பலருக்கு தெரியும். எனினும் அவருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றன. அவை தொடர்பில் பல சாட்சியங்களும் கிடைத்த வண்ணம் உள்ளன. அந்த விசாரணைகள் தொடர்பில் போலீசாரும் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் எதிர்காலத்தில் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்துவார்கள். பிள்ளையானை தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யும் போது பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவ்வாறான சம்பவங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புபட்டவை. ஒரு சில குற்றச்சாட்டுகள் மேல் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்ட வழக்குகளுடன் தொடர்புபட்டவை. அவ்வாறான அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதன் அடிப்படையில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆதலால் துணைவேந்தரின் கடத்தலுடன் மாத்திரம் பிள்ளையான் தொடர்புபட்டுள்ளார் என்று தீர்மானித்துவிடக் கூடாது. அத்துடன் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் குறித்து பிள்ளையானிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றனவா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், பிள்ளையானை சந்தித்து வந்ததன் பின்னர் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் குறித்து அவர் ஏதும் கூறவில்லை என உதய கம்பன்பில கூறியிருந்தார். எவ்வாறாயினும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் மேலும் பலர் கைது செய்யப்படும் போது இந்த வலையமைப்பு மற்றும் அதன் விசாலம் குறித்து அறிந்து கொள்ள முடியும். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுக்கு அப்பாலான திகதிகளில் இடம்பெற்ற பல கொலைகள் மற்றும் கப்பம் கோரல்கள் குறித்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சிறையிலிருந்த பிள்ளையான் இதில் தொடர்புபடவில்லை என மறுக்க முடியாது. கடந்த காலங்களில் பலர் சிறையிலிருந்து பல குற்றங்களை வழிநடத்திய வரலாறுகளும் உள்ளன. எனவே பிள்ளையான் இதன் பின்னணியில் உள்ளாரா இல்லையா என்பது குறித்து விசாரணைகளில் தெரியவரும் என்றார்.